தோபித்து, யூதித்து, சீராக்கின் ஞானம், மக்கபேர் உள்ளிட்ட 11 நூல்களை பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து திரும்பின யூதர்கள் இதை தள்ளுபடி ஆகமம் என்று பெயரிட்டார்கள். காரணம் என்னன்னா, அவங்க பாபிலோனிய சிறையிருப்புக்கு போகிறப்ப வேதாகமம் எல்லாம் எபிரேய மொழிகளிலே எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த 11 புஸ்தகங்களும் கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டதுனால அவர்கள் இதை தள்ளுபடி ஆகமம் என்று சொன்னார்கள். தள்ளுபடின்னு சொன்னாவே வேதாகமத்தை பொறுத்த மட்டுக்கல அது விபச்சாரம் என்று அர்த்தம். தேவனுடைய வார்த்தைகளை அப்படி சொல்றது எவ்வளவு பெரிய மா பாதக செயல் அல்லவா? ஆனால் யூதர்களுக்கு கடவுளை விட மொழி பெருசாக இருந்துச்சு. இன்றைக்கும் கூட பாருங்க, ஒரு வேதாகமத்தில் ஒரு பொருளை தேடணும்னா நமக்கு கையில் இருக்கிற தமிழ் வேதாகமத்தை எடுத்துட்டு தேவனுடைய பாதத்தில் உட்காராம தெரியாத மொழியான எபிரேய கிரேக்க மொழியிலேருந்து தான் மேற்கோள்களை காட்டி இன்றைக்கு பேசுவது நவநாகரீக பிரசங்கமாய் இருக்கிறது. ஆனால் இந்த ஆகமங்களை தள்ளுபடி ஆகமங்கள் என்று தயவு செய்து சொல்லாமல் இணை திருமறைகள் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு நேரம் இருக்குமேயானால் உங்கள் ஜீவிதத்தில் ஒரு முறையேனும் இந்த புஸ்தகங்களை வாசியுங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.